சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய துவாக்களை ஏற்க வைக்கக்கூடிய சிறப்பான வார்த்தைகளை பார்க்க போகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த வார்த்தைகள் அல்லாஹ்விடத்தில் மிக விரைவாக போய் சேருமாமா. அப்போ நம்ம ஒரு வார்த்தையை சொல்கிறோம், அந்த வார்த்தை அல்லாஹ் இடத்துல விரைவாக போகுதுன்னா அதுக்கு பின்னாடி கேட்கக்கூடிய துவாவும் விரைவாக அல்லாஹ் இடத்துல போகும்னு அர்த்தம். அதனால தான் நம்ம துவா செய்யும் போது அதுக்கு முன்னாடி புழங்கக்கூடிய வார்த்தைகளை சிறப்பான வார்த்தைகளாக தேர்ந்தெடுப்பது அவசியமாக இருக்குது. அது நம்மளுடைய துவாவுடைய தரத்தையவே வந்து உயர்த்திவிடும். நாம் வந்து 100 தடவை கேட்டு கபுலாகிறதை விட ஒரு தடவையே கேட்டு அந்த விஷயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பாகும். அப்படிப்பட்ட வார்த்தைகள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் பார்த்திங்கன்னா குறைஞ்சது நீங்கள் 3 முறையில் ஆரம்பித்து நீங்கள் 33 முறை வரையும் வந்து ஓதிக்கொள்ளுங்க. நம்ம ஏன் குறைஞ்சது 3 முறைன்னு சொல்கிறோன்னா, உங்களுக்கு நேரம் இல்லாட்டினா 3 முறை கூட ஓதிக்கலாம். இதெல்லாம் திக்ருகள் அப்படிங்கிறனால குறைந்த அளவில் ஓதினாலும் அதனுடைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நேரம் இருந்தால் அதிகமான முறை ஓதுனா இன்னும் அதிக சிறப்பாக இருக்கும். இப்போ அந்த திக்ருகளை பார்க்கலாம். முதல்ல என்னன்னா, அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுபஹானல்லாஹி புக்ரத்த வாசீலா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சஹாபி ஓதுறாங்க. ஓதும் போது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து கேட்குறாங்க, இதை யார் ஓதுனீங்கன்ட்டு. அப்போ அந்த சஹாபி சொல்கிறாங்க, நாதா ரசூலுல்லாஹ் ஓதுனேன்னு சொல்கிறாங்க. சொல்லும்போது இந்த வார்த்தையை நீங்கள் ஓதின உடனே சொர்க்கத்துடைய கதவை போய் இது தட்டுச்சு, அதனால் சொர்க்கத்துடைய கதவு திறக்கப்பட்டு இந்த வார்த்தைகள் அல்லாஹுடைய அர்ஷிடத்தில் போச்சுன்னு சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ். நம்ம இங்கிருந்து ஓதணும்னு அல்லாஹுடைய அர்ஷுக்கு போகுதுன்னா அந்த வார்த்தை எவ்வளோ சக்தி வாய்ந்ததாக இருக்கும். சொர்க்கத்துடைய கதவையே தட்டக்கூடிய வார்த்தைனா எப்படி இருக்கும்? நம்ம ஒரு துவா கேட்டோம்னா அந்த துவாக்கள் வந்து வானத்துக்கு ஒசருவது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான வார்த்தையை கொண்டு தான். அதனால இதை ஓதிவிட்டு நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ்விடத்துல அந்த திக்ரோடு சேர்ந்து நம்ம துவாவும் போய் சேரும். அப்போ உங்களுடைய துவாக்கள் நிறைய நாளாக வந்து கபுலாகாமல் இருக்கலாம், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தேங்கி கிடக்கலாம், நீங்கள் ஆசைப்பட்டுட்டு இருக்கலாம். இதை ஓதுங்க, அல்லாஹ் என்ன பண்ணுவான், உங்களுடைய துவாவை வந்து கபுல் செய்து வைப்பான். ரொம்ப சிறப்புக்குரிய வார்த்தை தான். குறைஞ்சது 3 முறையிலேருந்து அதிகமாக எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஓதிக்கோங்க. அடுத்த வார்த்தை அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் துவயீபன் முபாரக்கன் ஃபிஹி. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மலக்குமார்கள் போட்டியிட்ட திக்ரா இருக்குது. அது வந்து சொர்க்கத்தின் கதவை தட்டுச்சுன்னு பார்த்தோம்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா மலக்குமார்கள் போட்டியிட்டது. இதுவும் ஒரு சஹாபி வந்து தொழுகையில் ஓதுறாங்க. தொழுகையில் ஓதுறதை கேட்டுட்டு நபி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, மலக்குமார்கள் நீங்கள் இந்த வார்த்தையை ஓதுன உடனே வந்து போட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இந்த நன்மையை எடுத்துகிட்டு போகிறேன் எல்லா இடத்துல, நான் இந்த நன்மையை எடுத்துகிட்டு போகிறேன் எல்லா இடத்துலன்னு சொல்லிட்டு எல்லாரும் போட்டிக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. சுபஹானல்லாஹ். நம்ம ஒரு நன்மையை செஞ்சோம்னா மலக்குமார்கள் தான் அதை சுமந்து செல்வாங்க. அது அவங்களுக்கு எவ்வளோ விருப்பமாக இருந்தால் அதுக்காக போட்டி போட்டு சுமந்து சென்றிருக்காங்கன்னு பாருங்கள். அப்படி அல்லாஹ்விடத்துல போட்டி போட்டு எடுத்துகிட்டு போகக்கூடிய நன்மை வந்து பார்த்திங்கன்னா கணக்கிலேயே இருக்காது. அந்த நன்மைக்கான திக்ரு தான் இது. இதை நீங்கள் வந்து ஓதி விட்டு ஒரு துவா கேட்டால் மலக்குமார்கள் வந்து போட்டி போட்டு அந்த திக்ரையும் அந்த திக்ரோடு சேர்ந்து அந்த துவாவையும் எடுத்துகிட்டு போவாங்க.
அல்லாஹ் வந்து அந்த மலக்குமார்கிட்ட கேட்பான், யார் இந்த திக்ரை ஓதுனா அப்படின்ட்டு. உன்னுடைய அடியான் ஓதுனாங்க அப்படின்னு. அவன் எங்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறான், அதுக்கப்புறம் அவன் இந்த துவாவை கேட்டான்னு சொல்லிட்டு மலக்குமார்கள் சொல்லுவாங்க. அப்போ அவனுக்கு நான் அப்படியே கொடுக்குறேன்னு அல்லாஹ் தாலா நம்ம கொடுத்துடுவான். நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம், அல்லாஹ்வை புகழக்கூடியவர்களுக்கு, அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களுக்கு, அல்லாஹ்வை விரும்பக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் என்ன பண்ணுறான், அவன் எதிர்பார்க்கக்கூடியதை அப்படியே அல்லாஹ் கொடுத்து விடுகிறான். அதனால நம்ம இந்த திக்ரை ஓதிட்டு நம்ம துவா கேட்கலாம். அடுத்தது மூன்றாவது சலாமுன் கௌலம் மிர் ரபிர் ரஹீம். இது வந்து பார்த்திங்கன்னா சூரா யாசீனில் வரக்கூடிய ஒரு ஆயத்து. ஆனால் இந்த ஆயத்துடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மறுமை நாளில் சொர்க்கவாசிகளை நோக்கி சொல்லக்கூடிய ஒரு ஆயத்தம்மா. இது வந்து சொர்க்கத்துக்குள்ளே இருக்கும் போது சொர்க்கவாசிகளுக்கு சொல்லப்படும்னா அப்போ யோசிச்சுக்கோங்க, சொர்க்கத்தில் நம்மள்கிட்ட சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை அல்லாஹ் இந்த பூமியிலேயே நம்மளுடைய வேதத்தில் இறக்கி வச்சிருக்கான்னா அதை தான் நம்ம ஓதணும். இது வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹுடைய சாந்தியும் ரஹ்மத்தையும் கொடுக்கும். நமக்கு எல்லா காரியத்திலையும் அல்லாஹுடைய சாந்தி வேணும். அதனால தான் நம்ம ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களை பார்த்தா கூட சலாம் சொல்கிறோம், அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்கிறோம். என்ன சொல்கிறோம்? சாந்தி உண்டாவதாக அப்படிங்கிறோம். அப்போ அந்த சாந்தி எவ்வளோ முக்கியமாக இருந்தால் ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களை பார்க்கும் போதெல்லாம் நம்ம சொல்லிகிட்டே இருப்போம். யோசிச்சு பாருங்கள். அல்லாஹ் அதனால தான் சலாமை முஸ்லீம்களுக்கு கடமையாக்கினான். அதே மாதிரி இந்த சலாமும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இம்மை மறுமைக்கு வெற்றியை கொடுக்கும். அதனால இந்த சலாமுன் கௌலம் ரப்பிர் ரஹீமை ஓதிக்கொள்ளுங்க. கடைசியாக நான்காவதாக வந்து பார்த்திங்கன்னா சலவாத்து. எந்த சலவாத்து வேணால் ஓதிக்கலாம். சலவாத்து மட்டும் நம்ம ஏன் வந்து ஸ்க்ரீனில் போடலைன்னா எது வேணால் ஓதிக்கலாங்கிறனால போடல. சிறுசோ பெருசோ உங்களுக்கு தெரிஞ்ச சலவாத்துகள் ஓதிக்கோங்க. என்ன ஓதுறதுனே தெரியாட்டினா கூட சல்லல்லாஹு அலா முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட ஓதிக்கோங்க. ஏன்னா சலவாத் ஓதக்கூடிய துவாக்கள் தான் வானத்துக்கு உயரும். சலவாத் ஓதாட்டினா அந்த துவாக்கள் கபுலாக்கப்படுறதில்லைன்னு சொல்லிட்டு சஹாபாக்கள் சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இது எல்லாமே வானத்துக்கு உயர்த்தக்கூடிய, மலக்குமார்கள் சுமக்கக்கூடிய, சொர்க்கத்தின் கதவை தட்டக்கூடிய, சொர்க்கத்தில் கேட்கப்படக்கூடிய வார்த்தைகளாக இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த உலகத்தை விட மறுமையை முன்னிறுத்தி வந்திருக்கக்கூடியதாக இருக்குது. இதை ஓதி பாருங்கள். ஓதி விட்டு உங்கள் துவாவை கேட்டு பாருங்கள். சுபஹானல்லாஹ், நிச்சயமாக உங்களுக்கு அதற்கான பதிலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லேசாக்கி வைப்பான். விரைவிலே உங்களுக்கு கிடைக்கும். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.